ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உட்பட தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் இந்தியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. மும்பை அகமதாபாத் இடையேயான புல்லட் ரயில் திட்டம் சீரான முன்னேற்றத்தை கண்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்தப்படும் என்ற முடிவு பிற்போக்குத்தனமானது என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி குறை கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டி லேயில் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உட்பட தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் இந்தியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள அந்நாட்டு அதிபர் திரு ஷேக் முகமது பின் சயத் அல் நஹ்யான் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையின்போது பாதுகாப்பு, விண்வெளி, எரிசக்தி, உணவு பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. கோவாவின் தென்பகுதியில் அமைந்துள்ள தபோலிம் சர்வதேச விமான நிலையம் அப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மற்றும் சுற்றுலாப் பயணிகளின் விமான போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்படும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் கோவா முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்துடன் நடைபெற்ற ஆலோசனைக்குப் பிறகு இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டதாக அமைச்சர் கூறினார். இந்த சர்வதேச விமான நிலையம் பயணியர் விமான போக்குவரத்துக்காக மாற்றப்பட வேண்டும் என்ற அப்பகுதி மக்களின் நீண்டநாள் கோரிக்கையை நிறைவேற்றும் நோக்கில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மும்பை அகமதாபாத் இடையேயான புல்லட் ரயில் திட்டப்பணிகள் சீரான முன்னேற்றத்தை கண்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ரயில் வழித்தடத்தில் மின்மயமாக்கல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சீரான முன்னேற்றம் நாட்டின் முதலாவது அதிவேக ரயிலின் மின்சார இணைப்பிற்கான வசதியை ஏற்படுத்துவதில் ஒரு முக்கிய நடவடிக்கை என்றும், உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் தொடர் நடவடிக்கைகளை இது பிரதிபலிப்பதாக உள்ளது என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்தப்படும் என்ற முடிவு பிற்போக்குத்தனமானது என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி குறை கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வாக்குச்சாவடியை கைப்பற்றுதல், வாக்குப்பதிவில் மோசடி செய்தல் போன்ற செயல்பாடுகளை தடுக்கும் வகையில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வரும் வாக்குப்பதிவு எந்திரங்கள் குறித்து உண்மைக்கு புறம்பான செய்திகளை அம்மாநில அரசு பரப்பி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். 1980ஆம் ஆண்டில் சோதனை அடிப்படையில் முதன்முதலாக பெங்களூருவில் நடைபெற்ற தேர்தலில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டதை திரு பிரல்ஹாத் ஜோஷி சுட்டிக்காட்டியுள்ளார். பிஜேபி தேசிய தலைவர் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் தேசிய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான நடைமுறைகள் நேற்று தொடங்கின. தேசிய செயல் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் திரு நிதின் நபின் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாக அக்கட்சியின் தேர்தல் அதிகாரி டாக்டர் லட்சுமணன் தெரிவித்துள்ளார். தற்போதைய பிஜேபி தலைவர் திரு ஜே.பி. நட்டா, மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங், திரு நிதின் கட்கரி மற்றும் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரது பெயரை கட்சித் தலைவர் பதவிக்கு முன்மொழிந்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வந்தே மாதரம் என்ற தேசிய பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதை குறிக்கும் வகையில் பாதுகாப்புப் படையினரின் சைக்கிள் பேரணி நடத்தப்பட உள்ளதாக மத்திய தொழிலக பாதுகாப்புப் படை துணை தலைமை ஆய்வாளர் திரு ராகவேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். விசாகப்பட்டினத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடலோர பாதுகாப்பு வளமான இந்தியா என்ற கருப்பொருளில் இந்த பேரணி நடத்தப்பட உள்ளதாக கூறினார். நாடு முழுவதிலும் உள்ள ஒன்பது கடலோர மாநிலங்களில் 6500 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த சைக்கிள் பேரணி நடைபெற உள்ளதாக அவர் கூறினார். 8 நாட்களில் ஸ்ரீகாகுளம், காக்கிநாடா, மச்சிலிப்பட்டினம், சீராலா, காவிலி, நாயுடுபேட்டை வழியாக 964 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த சைக்கிள் பேரணி அடுத்த மாதம் 6ஆம் தேதி விசாகப்பட்டினம் வந்தடையும் என்று அவர் தெரிவித்தார். இதனையடுத்து பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி நாட்டின் பாதுகாப்பு, சந்தேகத்திற்கு இடமான நடவடிக்கைகளை கண்காணிப்பது போன்ற கடலோர பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இந்த பேரணி நாட்டுப்பற்றை வளர்ப்பதுடன் பாதுகாப்புப் படையில் சேர வேண்டும் என்ற ஆர்வத்தை இளைஞர்களுக்கு அளிப்பதுடன் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ளவும் உதவிடும் என்று அவர் கூறினார். இந்த சைக்கிள் பேரணி பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி நிறைவடையும் என்றும் இதில் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் பங்கேற்கலாம் என்றும் திரு ராகவேந்திரகுமார் தெரிவித்தார்.
ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் நடத்தப்பட்ட குண்டு வெடிப்பு தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக காபூல் பகுதியைச் சேர்ந்த காவல்துறை செய்தித் தொடர்பாளர் திரு காலித் சட்ரான் அங்குள்ள உணவு விடுதி ஒன்றில் இந்த குண்டு வெடிப்பு நேரிட்டதாக தெரிவித்துள்ளார். பல்வேறு நாடுகளின் தூதரகங்கள், வணிக வளாகங்கள், அலுவலகங்கள் நிறைந்துள்ள இப்பகுதியை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்திற்கு எந்த தீவிரவாத அமைப்பும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. காசா அமைதி பேச்சுவார்த்தையில் பங்கேற்குமாறு ஐரோப்பிய ஆணையம் ரஷ்யா மற்றும் தாய்லாந்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கிரெம்ளின் மாளிகை செய்தித் தொடர்பாளர் திரு திமித்ரி பெஸ்கோவ், ஐரோப்பிய யூனியன் தலைவர் திருமதி உர்சுலா ஒண்டர்லேயன் ஆகியோர் இதனை உறுதி செய்துள்ளனர். இதனிடையே இந்த பேச்சுவார்த்தையை நிராகரிக்குமாறு இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசா அமைதி பேச்சுவார்த்தைக்கான குழு அமைப்பது குறித்து இஸ்ரேல் அரசுடன் எவ்வித ஆலோசனையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள டாவோஸ் நகரில் நடைபெறும் உலக பொருளாதார மன்றத்தின் கூட்டத்திற்கு இடையே இந்த அமைதி பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெறும் உறுப்பினர்கள் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அமெரிக்கா வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தில்லி, ஹரியானா, பீகார், சண்டிகர், பஞ்சாப் ஆகிய பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு கடும் பனிப்பொழிவு நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹிமாச்சல் பிரதேசத்தின் ஒரு சில இடங்களில் இதே நிலை இருக்கும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலவி வரும் காற்றின் தரம் மோசமான நிலையில் தொடர்ந்து நீடிக்கும் என்று மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. குளிர்கால கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி லேயில் இன்று தொடங்குகிறது. இதில் 1000த்திற்கும் அதிகமான தடகள வீரர்கள் பங்கேற்கின்றனர். ஒலிம்பிக் போட்டியில் இடம்பெற்றுள்ள ஸ்கேட்டிங் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் இந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. ஸ்கேட்டிங் மற்றும் ஐஸ் ஹாக்கி விளையாட்டுகளில் 472 தடகள வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, குளிர்கால விளையாட்டுப் போட்டியில் தடகள வீரர்கள் தங்களது முழு திறனையும் வெளிப்படுத்துவதற்கான தளமாக இந்த விளையாட்டுப் போட்டி அமைந்துள்ளது என்று தெரிவித்தார். நடப்பாண்டிற்கான கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிக்கான அட்டவணை ஏற்கனவே இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். உள்நாட்டு விளையாட்டுப் போட்டிகளுக்கான சூழலை வலுப்படுத்தும் வகையில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். பஹ்ரைன் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரார்த்தனா தாம்ப்ரே, ரஷ்யாவின் அலெவிட்டினா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, சீனாவின் வூ ஜுவாங் ஜெங் இணையை வென்றது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு அணி 61 ரன் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் உட்பட தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் இந்தியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.
மும்பை அகமதாபாத் இடையேயான புல்லட் ரயில் திட்டம் சீரான முன்னேற்றத்தை கண்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்தப்படும் என்ற முடிவு பிற்போக்குத்தனமானது என்று மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி குறை கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டி லேயில் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.